எடுக்கிறேன்.
பின்னாடி ஆள் தெரியுமே.
அவர் தெரிய வேண்டாம், நீங்க உள்ள போங்க. அவர் வேணாம்.
இல்லை, எப்போ ஆன் பண்ணிட்டேன்ப்பா.
ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆ, ஆன் பண்ணியாச்சு.
இந்த குள்ளா எடுக்கிறேன்.
ம்.
ஆ, அப்படியே கட் பண்ணிடுங்க. ஸ்டார்ட்.
வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஆக்ஷன்.
வந்துக்கிட்டே இருக்கேன். ஆட்டா மந்திரி ரொம்ப நேரத்துக்கு.
நீங்க வாங்க.
ஆ, ஆக்ஷன்.
கட் பண்ணுங்க. க்ளோஸுக்கு வாங்க.
இப்படி கூட வந்துருங்க.
ஆ, க்ளோஸ் வந்தாச்சு.
டக்குனு அப்படி பேக்ரவுண்டை மாற்றிடணும்.
சரி, சுற்றி சுற்றி ஒரு ஷாட் எடுத்துருங்க. அப்படியே சுற்றி ஒரு ஷாட் எடுங்க.
அவார்ட் இருந்து வரேன்.
ஆ, எப்படியா வாங்க.
முறைக்கிறானா?
நிப்பாட்டுங்க, போதும். அப்படியே வாங்க.
தெரியுது, தெரியுது.
தெரியுதா?
ம், தெரியுது.
ஆ, கட் பண்ணிக்கோனே.
ஆக்ஷன்.
சொல்லியிருந்தார் என்கிட்டயும், விடுவோம் பேக்கு.
சத்தமாக பேசுங்க. வாய்ஸ்.
அப்புறம் இல்லைங்க, பேக்க மாட்டேன்.
போயிட்டாரு. டீ எடுங்க, குடிங்க. அப்படியே டக்குன்னு கீழே பாருங்க. Ready, action. கீழே பாருங்க. அப்படியே பார்த்த மாதிரி இருங்க. ஆக்ஷன். அப்படியே பார்த்த மாதிரி இருங்க. ரெடி. ஆ, வரலாம். அப்படியே நில்லுங்க. ரெடி, ஸ்டாப். மேலே பாருங்க. ஆ, வரலாம். ஸ்டாப். கையை கீழே இறக்கி மறுபடியும் மேலே தூக்குங்க. அங்கே பாருங்க. கூப்பிடுங்க. ஏய், ஆக்ஷன். ஆக்ஷன். வாங்க வாங்க, கமான். தலைவர் பேக்க கொடுக்க சொன்னார், சொல்லுங்க.
ஆமா, என்கிட்டயும் சொன்னார். இந்தா.
போட்டோம். நீங்க மேலே போக கூடாது. ஐயோ. ஆக்ஷன். ஆ, வா, நடந்து வா.
ஏய், வரலப்பா.
இழுத்து முன்னாடி போடு.
அதான் ரிகார்ட் ஆகும். Ready, 1 2 3.
Sir, அவன் கையிலேருந்து இவன் கைக்கு பேக் போயிடுச்சு.
விட மாட்டேன்.
விட மாட்டேன்.
கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுவேன்.
கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுவேன்.
எவ்வளோ அடிபட்டாலும் சரி.
எவ்வளோ அடிபட்டாலும் சரி.
பேசுனேன்.
சார், அவன் கையில் பேக் போயிடுச்சு, ஆனால் நான் விட மாட்டேன். அவனை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அவனோட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நான் உங்களுக்கு வாட்ச் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பேன். Good night. அவ்வளோதான்டா. மறந்துட்டேன் சார்.
ஆக்ஷன் போங்க.
ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
கலர் பிடி.
சார், என்ன அடிச்சுட்டான் சார். நீங்கள் கவலைப்படாதீங்க சார். எத்தனை பேர் இருந்தாலும் அவனை விட மாட்டேன் சார். நான் அவனை பிடிச்சே தீருவேன் சார். தலைவர் யாருன்னு கண்டுபிடிச்சே தீருவேன் சார். நீ கவலைப்படாதீங்க சார். Okay sir.
வச்சிரு. ஆ, கையை கழுவு. முனிபாண்டி அங்கே போ. நீ அங்கே பாரு. கையை கழுவிட்டு மறுபடியும் அதே மாதிரி டைலாக் பேசு. வாடா, அதே மாதிரி டைலாக் பேசுறா. வாடா, அதே மாதிரி என்ன பொசிஷனுக்கு போ. அதே டைலாக் பேசு. நீ அவனை பாரு. ஓகே, ஆக்ஷன்.
பேக்கை அவன்கிட்ட கொடுத்துட்டேன்.
இப்படி பேசினா ஒன்றும் வராது, மட்டமாக இருக்கும் வாய்ஸு.
தலைவர்கிட்ட கொடுத்துரு, சரியா?
1 2 3.
பேக்கை கொடுத்துட்டேன், சரியா? தலைவர்கிட்ட கொடுத்துரு.
கையை பிடிச்சல, அங்கே பாரு. அவன் அங்கே நிற்கிறான். ஆ, அங்கே பா. அப்படியே அப்படி சொல்லிட்டு நீ கிளம்பிரு. கிளம்பு.
ஆள் வருது
குதினே.
சார். பேக் வாங்கிட்டு கிளம்பிட்டான் சார்.
ம், கிளம்புங்க. கத்தி பேசணும்.
சார்.
வைக்கிறேன் சார்.
ஓகே சார், வைக்கிறேன் சார்.
ம், தலைவனை பிடிக்காம ஸ்டேஷன் பக்கமே வரமாட்டேன் சார்.
தலைவனை பிடிக்காம உங்கள் ஸ்டேஷன் பக்கமே வர மாட்டேன் சார். உங்கள் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் சார். நீ கவலைப்படாதீங்க சார். கண்டிப்பாக நான் பிடிப்பேன் சார்.
தனசேகர்னா கொக்கா.
தனசேகர்னா கொக்கா.
கொக்கா.
கவலைப்படாதீங்க சார், நான் பார்த்துக்கிறேன் சார்.
ஓகே.